நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பழைய நாணயங்களை சேல்ஸுக்கு பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்தி நாணயம் டிவி சேனல் வழங்கும் ஒரு சேல்ஸ் வீடியோ. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, பழைய ஓல்டு நாணயங்களை பற்றி தான் பெரும்பாலும் சேல்ஸுக்கு வைக்க போகிறோம். கவனமாக கேளுங்க. நாம் முதல்ல பார்க்க போகிறது கால் ரூபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக பழமையான ஒரு நாணயம். இது வந்து கொஞ்சம் ரேரிட்டியான நாணயம். ரேரில் ஸ்கேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அடித்தது. இது நாம் ஏற்கனவே விளக்க உரையில் பார்த்துருக்குறோம் இன்னொரு வீடியோவில். இருந்தாலும் ஒரு தடவை இதை நம்ம பார்த்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய ஒரு நாணயம். இது மட்டும் இல்லைங்க, கா கால் ரூபி, ஆஃப் ரூபி, ஒன் ரூபின்னு மூணு வகையாக அடிச்சிருக்கிறாங்க. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா மெட்டல் வந்து நிக்கலால் ஆனதுங்க. வெயிட் வந்து ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி எட்டு சாரி தொண்ணூற்றி ரெண்டு கிராம். சைஸ் வந்து பத்தொம்போது புள்ளி பத்து மில்லி மீட்ருங்க. வட்ட வடிவத்தில் இருக்குங்க. சரிங்களா? இது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இருந்தாலும் இதனுடைய விலை, இது வந்து ஸ்கேரில் வருது. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா இரநூறுபாய்ங்க. சரிங்களா? இரநூறுபா. நம்ம அடுத்தது அரை ரூபாய் ஆஃப் ரூபியை பார்க்குறோம். இது ஐம்பத்தி நாலில் அடித்தது. இதுவும் அதே சீரீஸில் அடித்தது தான். ஐம்பத்தி நாலில் அடித்தது கல்கத்தா மின்ட்டு. கல்கத்தா தானா? எஸ், கல்கத்தா மின்ட்டு. இது வந்து கொஞ்சம் ஸ்கேர்லேயே கம்மியான நாணயம் தான். இருந்தாலும் இதெல்லாம் ஒரு நல்ல பழமையான நாணயங்கிறதுனால நம்ம சேமிப்புக்கு உகந்ததாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இதே மெட்டல் தாங்க, நிக்கல் தான். வெயிட் வந்து அஞ்சு புள்ளி எண்பத்தி மூணு கிராமுங்க. சைஸ் வந்து இருபத்தி நாலு மில்லிமீட்ரு. வட்ட வடிவத்தில் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷமும் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டுமே ரெண்டு மின்ட்டுகள் அடிச்சிருக்காங்க, பாம்பே கல்கத்தான்னு. மற்ற நாலு வருஷமும் ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு இந்த மூணு நாலு வருஷமும் ஒத்த மின்ட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த ஐம்பத்தி நாலில் அடித்த கல்கத்தா வந்து ஸ்கேர் தாங்க. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா முந்நூறு ரூபாய்ங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது ஜவஹர்லால் நேரு, நேரு நாணயம். சரிங்களா? நிக்கலில் நிக்கலில் அடிச்சதுங்க. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அடிச்சிருக்கிறாங்க. வெயிட் வந்து அஞ்சு கிராமுங்க. சைஸு இருபத்தி நாலு மில்லிமீட்ரு, வட்ட வடிவத்தில் இருக்கும். ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே கல்கத்தான்னு. நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து கல்கத்தாங்க. ரெண்டுமே ஒரே இதுதான். இதே மாதிரி இன்னொரு நாணயம் வந்து பார்த்திங்களா, இது வந்து ஹிந்தியில் அடிச்சிருக்கு. இந்த வடி ரிம்முக்கு கீழே அசோக சின்னம், அதுக்கு கீழே ஐம்பது பைசாங்கிற டினாமினேஷன் நம்பர், வலப்புறமும் இடப்புறமும் இந்தியாங்கிற எழுத்து இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் எழுதியிருக்கு. அதே மாதிரி பைசேங்கிறதும் இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் எழுதியிருக்கு. அப்படியே திருப்பினோம்னா மேலே இருக்கிறது வந்து ஹிந்தி எழுத்து ஜவஹர்லால் நேருன்னு இருக்கும். நடுவில் அவருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். கீழே வந்து அவர் பிறந்த வருஷமும் இறந்த வருஷமும் அடிக்கப்பட்டிருக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலும் அடிச்சிருக்கோம். இதே வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் அடிச்சிருப்பாங்க. இது வந்து விலை கம்மி தான். இது வந்து ஒரு நூறுரூபாய்க்குள்ளே போகும். இது நூறுரூபா தாங்க. இன்னொரு இங்கிலீஷில் அடித்த நாணயம் இருக்குது, அது இன்னொரு தடவை இன்னொரு வீடியோவில் போடுறேன். அது வந்து நல்ல ஸ்கேர் நாணயங்க. இந்த எழுத்து ஜவஹர்லால் நேருங்கிற இந்த எழுத்து வந்து இங்கிலீஷில் இருக்கும். அது வந்து ஒரு நாணயம் இரநூறுபாய்க்கு போகுங்க. இது நூறுரூபா தான். சரிங்களா? அடுத்து நம்ம பார்த்தோம்னா ஒரு ரூபாங்க. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா ஒரு ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு நாணயம். இது வந்து எட்டு கிராமில் இருக்கும். வட்ட வடிவம், அதுக்கு கீழே ஒரு முத்து மாலை மாதிரி கோர்த்துருக்கும். இந்தியான்னு இங்கே இருக்கும். நடுவில் ஒன்றுங்கிற டினாமினேஷன் நம்பர், இந்த பக்கம் இந்த பக்கம் சோழக்கதிர், கீழே ருப்பிங்கிற சிம்பல், அதுக்கும் கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்கிற வருஷம், அதுக்கும் கீழே மின்ட்டு மார்க்கு. இந்த இது வந்து மும்பை மின்ட்டு மார்க்குங்க. சரிங்களா? இதில் என்ன விசேஷம்னா, இது ஒரு எரர் நாணயங்க. பார்த்தீங்களா? கோடு, பெரிய பெரிய கோடு, சரியான எரருங்க இது. அஞ்சு கோடு இருக்குதுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இது வரைக்கும் இருக்குது. இந்த ருப்பி வரைக்கும் இருக்குது. முன்னாடி பக்கம் நல்லா பெருசாக நல்லா தெரியுது. இங்கே வந்து லேசாக தான் தெரியுது. ஆனால் ரெண்டு பக்கமும் இருக்குது எரர். இந்த நாணயம் வந்து ஒரு நாணயம் ஆயிரம் ரூபாய்ங்க. இந்த எரருக்காகவே ஆயிரம் ரூபாய். சரிங்களா? அடுத்தது நாம் பார்க்க போகிறது ஒரு ரூபா நாணயம். ஒரு ரூபா நாணயங்க. Food and nutrition world food அப்படிங்கிற இந்த நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அடித்ததுங்க. மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு, வெயிட் வந்து ஆறு கிராம், சைஸ் வந்து இருபத்தி ஆறு மில்லிமீட்ரு, வட்ட வடிவத்தில் இருக்குங்க. வட்ட வடிவம் மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ளே இப்போ ஒரு இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு முனை கொண்டதுங்க இந்த நாணயம். பார்த்தீங்களா? ஏழு முனை இந்த ஒரு ரூபா சைஸில் இருக்கும். ஆனால் அது மாதிரி இருக்காது. இந்த நாணயம் வந்து உங்களுக்கு என்ன விலை போகும்னா, இது ஒரு ஸ்கேர் நாணயங்க. இது வந்து இரநூத்தம்பது ரூபா போகுங்க. இரநூறுபா நீங்கள் கொடுத்து வாங்கிக்கலாம். நாணயம் வேணுங்கிறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு அஞ்சு ரூபா நாணயங்க.
இதுவும் food and agri agriculture organisation F A O அப்படிங்கிற பேரில் இது அடிச்சிருக்குதுங்க. வேர்ல்டு ஃபுட் டே, உலக உணவு தினத்தை முன்னிட்டு அடித்தது. சரிங்களா? நல்ல ரவுண்டு, மேலே ஆங்கில எழுத்து, அதாவது இந்த ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சருங்கிறது மேலே ஹிந்தியில் வரும். நடுவில் அந்த கதிர் கொத்துகளை ஒரு கை பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்கிற வருஷத்தோட நம்பர் இருக்கும். அதுக்கு கீழே மின்ட்டு மார்க் இருக்கும். இது வந்து புள்ளி, புள்ளி இல்லை, நோய்டா. இது நோய்டா மின்ட்டுங்க. இது ஸ்கேரு. இது வந்து ஐநூறு ரூபாய்க்கு போகுங்க. சரிங்களா? எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நாணயத்தினுடைய விலை ஐநூறு ரூபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா mother's health is child is health அப்படிங்கிற இந்த நாணயம் பார்த்திங்கன்னா இது நல்ல ரேருங்க. இந்த நோய்டா வந்து ரேர் ஆயிடுச்சு. சரிங்களா? ரேர் காயின். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அடிச்சிருக்கிறாங்க. காப்பர் நிக்கலு, ஒம்பது கிராம் வெயிட்டு, சைஸ் இருபத்தி மூணு மில்லிமீட்ரு, வட்ட வடிவமாக இருக்கும். மின்ட்டு மார்க் பார்த்திங்கன்னா பாம்பேவும் நோய்டாவும் தான் இதில். இது வந்து நோய்டா வந்து ரேருங்க, பாம்பே வந்து ஸ்கேரு. சரிங்களா? நம்ம கையில் இருக்கிறது இது வந்து நோய்டா. எவ்வளோ அழகாக வட்ட வடிவமாக இருக்குது பாருங்களேன். இந்த எழுத்துக்கள் அப்படியே இங் இங்கிலீஷில் சாரி ஹிந்தியில் மேலே இருக்குது. அதுக்கு கீழே வருஷம், அதுக்கு கீழே மின்ட்டு மார்க்கு, அதுக்கு கீழே ஒரு முக்கோண வடிவம். அந்த முக்கோண வடிவத்தில் ஒரு குழந்தைய அதனோட தாயை அணைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு படம். குடும்ப கட்டுப்பாடை நினைவுபடுத்துகிற ஒரு நாணயம். இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா இதுக்கு விலை வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா வரும் சார். இது வந்து ரேர் ஐட்டம், எட்நூற்றி ஐம்பது ரூபா. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு ஸ்டார் மின்ட்டு ரெண்டு காயின் கொடுத்துருக்குறேங்க. தொண்ணூற்றி ரெண்டு ஸ்டார் மின்ட்டில் ரெண்டு நாணயம் கொடுத்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா எந்த வருஷம்? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் அடிக்கப்பட்ட நாணயங்க. இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டும் தொண்ணூற்றி மூணும் நல்ல ஒரு ஸ்கேரு ரேரும் உள்ள நாணயங்கள் இந்த ரெண்டு வருஷத்தில் தாங்க இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டு ஹைதராபாத் வந்து தொண்ணூற்றி ரெண்டு ஹைதராபாத்து நல்ல புத்தம் புதுசு நாணயம். ஒரு நாணயம் இரநூறு ரூபாய்ங்க. இப்போ நாம் எல்லா நாணயத்தையும் பார்த்துட்டோம். இந்த நாணயம் யாருக்காவது மொத்தமாக வேணும்னாலும் சரி, இல்லை தனித்தனியாக வேணும்னு ச வேணும்னாலும் சரி, நீங்கள் கீழே கொடுத்துருக்குற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணிட்டீங்கன்னா இதை வந்து இப்படியே தரமாட்டேங்க. ஃபோல்டரில் போட்டு அழகாக பாக்கெட் பண்ணி உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவேன். இதில் வந்து கொரியர் சார்ஜ் வந்து உங்களோட சேர்ந்ததுங்க. சரிங்களா? அந்த கொரியர் சார்ஜும் சேர்த்து நீங்கள் பே பண்ணிடணும். நாம் அடுத்து நாம் இன்னொரு நாணயம் பார்த்துடலாங்களா? ஆங்கிலோ இந்தியன்ஸ் நாணயம். ஆங்கிலேயர் வந்து நம்ம நாட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு மொதல் வருஷம் அடித்த நாணயங்க இது. ஆஃப் ரூபி புலி சின்னத்தை போட்டிருக்காங்க பாருங்களேன். இது ஜார்ஜ் கிங் ஃபிஃப்த்து. இது பார்த்திங்கன்னா அடித்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. மெட்டல் வந்து நிக்கலு. வெயிட் வந்து ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒரு கிராம். சைஸ் வந்து பத்தொம்போது இன்ட்டு பத்தொம்போது புள்ளி ஐம்பது மில்லி மீட்டருங்க. வட்ட வடிவத்தில் இருக்கிற இந்த நாணயம் வந்து ரெண்டு ஒரே ஒரு மின்ட்டில் தான், பாம்பே மின்ட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா, இதோட விலை முந்நூறுரூபா வருதுங்க. ஸ்கேர் நாணயம் முந்நூறுரூவா வருது. சரிங்க, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. நாம் அடுத்து இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.